நம்ம சுவரொட்டி செய்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுறோம். ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம ஆயிலில் சேர்க்க போகிறோம். நல்லா ப்ரௌன் ஆகிற வரை வதக்கணும். நம்ம 2 சுவரொட்டி வாங்கியிருக்கோம். அதில் இந்த கறி, இந்த ஜவ்வு இதெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். வெங்காயத்தை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். வதங்கப்பட்டுட்ருக்கு. அதுக்குள்ளே நம்ம சுவரொட்டியை அந்த நான் இது நேரம் அந்த தோல் இதெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கறி பீசஸ் கொஞ்சம் ஜவ்வு இதெல்லாம் இருந்தது, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதில் மஞ்சள் கொஞ்சம் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வைக்க போகிறேன். நம்ம சுவரொட்டியை க்ளீன் பண்ணுறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி சேர்க்குறோம். அதில் கொஞ்சம் மஞ்சள் போடுறோம். ஏன்னா நிறையா கொச்ச ஸ்மெல்லு இந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் போகிறதுக்காக நல்லா ஒரு 2 மினிட்ஸ் இந்த மஞ்சள் தண்ணியில் அது ஊறிட்டு இருக்கட்டும். அப்புறம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். நம்ம வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. நல்லா ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு 2 மினிட்ஸில் வெந்துடும். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு இதுக்கு தேவையான மசாலாஸ் சேர்க்குறோம். சீரகப்பொடி ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அப்புறம் இது கொஞ்சம் வேகிறதுக்காக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி அதில் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் இந்த மசாலாஸ் வேகட்டும். இதை சிம்மில் வச்சுட்டு நம்ம சுவரொட்டியை க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டு வரலாம்.
மஞ்சள் இருந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ நார்மல் வாட்டரில் இது மாதிரி முழுசாக தான் கழுவணும். கட் பண்ண பிறகு கழுவக்கூடாது, ஏன்னா அதில் இருக்க ரத்தம்லாம் வந்துடும். அதனால் நம்ம நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டோம். இப்போ இந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு இதை நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். நான் கட் பண்ணுறதுக்குள்ளே இந்த மசாலா கொஞ்சம் நேரம் வெந்துக்கிட்டு இருக்கும். சுவரொட்டியை நான் நல்லா ஸ்கொயராக கட் பண்ணியிருக்கேன். அதோட ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பிளட்டு வெளியே வந்து இருக்குது. இப்போ அதோட சேர்த்து நம்ம இந்த குழம்புல ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். வேகட்டும். கடைசியாக தான் சால்ட் போடணும், இல்லைன்னா அது ஒரு மாதிரி ரப்பர் ஆட்டம் ஆகிடும். சுவரொட்டி வெந்துட்டுருக்கு. அப்பப்போ கொஞ்சம் நம்ம கிண்டி விட்டுக்கணும், எல்லா பக்கமும் ஒன்று போல் வேகிற மாதிரி. சுவரொட்டி நல்லா ப்ரௌனாக மாதிரி கிட்டத்தட்ட வெந்துருச்சு. இது வெந்திருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு அதை எடுத்து அப்படி நசுக்கி பார்த்தோம்னா வேகலைன்னா அதுக்குள்ளே இருந்து ரெட் கலரில் பிளட்டு வரும். இப்போ நான் நசுக்கி பார்க்குறேன், அது எதுவுமே வரலை. இப்படி நசுக்குனா பிளட்டு வரலை அப்படின்னா உள்ளே நல்லா வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு இப்போ தான் சேர்க்கவே போகிறோம். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு இப்போ நல்லா கலந்து விட போகிறோம். லைட்டாக ஒரு 4 ட்ராப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த உப்பு எல்லா பக்கமும் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடணும். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும் அது. அது கூட இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். 2 மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடலாம். அந்த உப்பு எல்லாத்தையும் அப்சார்ப் பண்ணியிருக்கோம். நம்மளோட இப்போ சுவரொட்டி சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. சாப்பிட்லாமா? எனக்கு இந்த சுவரொட்டி, அதாவது மண்ணீரல் வந்து எனக்கு வேகிறதுக்கு டோட்டலாக அந்த பாயில் ஆனதுலேருந்து 15 மினிட்ஸ் ஆகிருக்கு. ஒரு 10-12 மினிட்ஸில் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் சால்ட் போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். டோட்டலாக எனக்கு வந்து 15 மினிட்ஸ் தான் தேவைப்பட்டிருக்கு இந்த சுவரொட்டியை உள்ளே சேர்த்த பிறகு.